வெறுங்கழுத்தா போறான், ஒரு சைனை போட்டுன்னு போவோம் அடி. ஆனா இன்னைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நம்ம கழுத்து மாத்திரமல்ல, கையை மாத்திரமல்ல, சரீரத்தையே கர்த்தர் தாம எப்படி அழகுபடுத்தி ஆசீர்வதித்து பெருக செய்து கர்த்தர் நம்மளை கொண்டு போறாருன்னா, கடவுளுடைய கிருபையினால அவர் எப்படி நம்மளை மாத்தி இருக்கிறார் பாருங்க. நம்பாதவர்களை நம்பி ஆசீர்வாதம் கர்த்தர் கொடுக்கிறார். அப்பொழுது நாம என்ன செய்யணும்னா கடவுள் வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். அவர் கொடுத்தத தசம பாகம் என்ற ஒரு பகுதியில நம்ம வஞ்சிக்க கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, சிலர் கேட்பாங்க, கொடுத்தா தான் கடவுள் ஆசீர்வதிப்பாரா அப்படின்னு என்னைக்கு உன் உள்ளத்துல பிசாசு விதை.